मैं एनडीए गठबंधन में था। हमारी पार्टी का एनडीए गठबंधन से हम वफादार, ईमानदार सहयोगी थे।
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கிறது அந்த மாநிலத்திற்கு. அந்த மாநிலத்தில் மோடியினுடைய கூட்டணி கட்சியான ஒரு பெரும் கட்சி இனிமேல் என்டிஏ கூட்டணியில் தொடர விரும்பவில்லை என்று சொல்லி அம்பேத்கருடைய பிறந்த தினத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வெளியேறியிருக்கிறார்கள். இது எங்கே நிகழ்ந்திருக்கு அப்படின்னா பீகாரில். உங்களுக்கெல்லாம் தெரியும், பீகார் சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடக்கவிருக்கிறது. அங்கே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி தான் ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி. இதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் பசுபதி குமார் பரஸ். இவர் யார் அப்படின்னா பீகாரினுடைய மிக முக்கியமான தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான். இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் என்கிற சாதனையை படைத்தவருடைய தம்பி தான் இந்த பசுபதி குமார். இவர் தான் இந்த கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர். இவர் பாஜக கூட்டணியோடு கடந்த காலத்தில் அங்கம் வகித்து வந்தார். இப்போது அவர் சொல்கிறார், நான் இனிமேல் என்டிஏ கூட்டணியில் தொடரப்போவதில்லை. இவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய அநீதியை இழைத்திருக்கிறார்கள். இவர்கள் எங்களுடைய குரல்களுக்கு செவிசாய்ப்பதில்லை. தலித் மக்களை இவர்கள் ஒரு பொருட்டாக மதிப்பதே இல்லை. அவர்களுடைய உரிமைகளுக்காக இவர்கள் பேசுவதே இல்லை, குரல் கொடுப்பதில்லை, எதுவும் செய்வதில்லை அப்படின்னு நேற்றைய தினம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளின் போது இந்த மிக முக்கியமான முடிவை அவர் எடுத்திருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பீகார்ல என்ன அப்படின்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் 12 இடங்கள் தான் வித்தியாசம் இல்லையா? இல்லாமல் இருந்தால் அங்கே பாஜக ஆட்சி தோல்வியை சந்தித்திருக்கும். இந்த 12 இடங்கள் கூடுதலாக கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனுடைய கட்சியும் அதே மாதிரி ராம்விலாஸ் பாஸ்வானுடைய சகோதரராக இருக்கக்கூடிய பசுபதிகுமார் பரசனுடைய ராஷ்டிரிய லோக் ஜனசக்தியும் தான் காரணம். இப்போ ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சி வந்து இனிமேலால் மோடியோடு கூட்டணி வைக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. போனது மட்டுமில்லை, லாலு பிரசாத் யாதவை சந்தித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பீகாரில் லாலு பிரசாத் யாதவ், அதாவது ராஷ்டிரிய ஜனதா தள், ராஷ்டிரிய ஜனதா பார்ட்டி, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து மகாகட் பந்தன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மயிரிழையில் அவர்களுடைய வெற்றி பறிபோனது. இந்த நேரத்தில் இந்த கூட்டணியில் தான் சேர விரும்புவதாக பசுபதி குமார் பரஸ் சொல்லியிருக்கிறார்.
அப்படி என்றால் வரக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறது என்பதுதான் தெரியுது. ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அங்கே ஆளும் கட்சியினுடைய பல்ஸ் தெரியும். இவனுங்க இனிமேல போட்டியிட்டா வெற்றி பெறுவார்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனுடைய அடிப்படையில் தெரியுது பாஜக அங்கே படு தோல்வியை சந்திக்க போகிறதுன்னு. அதனால தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டணியில் இருந்தால் அது இன்னமும் என் மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக அது மாறிவிடும், தலித் மக்களுக்கு எதிரான கட்சியாக பாஜக இருக்கிறது, அதனால நான் அந்த கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகி இருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு நடந்த ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக பாஜக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறதே என்பதான கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு சிராக் பாஸ்வான் சொன்னது, அதையெல்லாம் நான் உடன்படலை. இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கே எல்லா மதங்களுக்கும் ஈக்குவாலிட்டி இருக்குது, அதில் பாஜக செய்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் இப்போதும் மதச்சார்பின்மைக்கு பக்கம் நிற்கக்கூடியவன் தான். ஆனால் பாஜக இப்படி இருக்குதே, அது அவர்களுடைய கருத்து, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, பாஜக செய்கிறது தவறு அப்படின்னு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனான சிராக் பாஸ்வான் ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு மிகப்பெரிய ஊசலாட்டம் அங்கே தெரியுது. ஏற்கனவே நிதிஷ்குமார் இன்னைக்கா நாளைக்கான்னு இருக்கு. என்ன காரணம்? வக்கப் திருத்த சட்டம் ஒன்று மோடி கொண்டு வந்தார், வக்பு வாரிய திருத்த சட்டம். இந்த வக்கப் திருத்த சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு நிதிஷ்குமாருடைய கட்சியிலிருந்து பல பேர் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. நிதிஷ்குமாருடைய கட்சியில் இருந்து கொண்டே பாஜகவிற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்னும் நிதிஷ்குமாருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு மிக முக்கியமான தலைவர் அந்த கட்சியை விட்டு விரைவில் வெளியேறவிருக்கிறார். அவரோட சேர்ந்து ஏராளமான எம்எல்ஏக்கள் வெளியே வரவிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே மணிப்பூர்ல பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு நிதிஷ்குமார் அறிவித்து விட்டார். இப்போ பீகார்லையும் அந்த கட்சி இன்னும் ஆயுளோட இருக்கணும் அப்படின்னா பாஜகவை விட்டு உடனடியாக வெளியே வந்துதான் ஆக வேண்டும், இல்லைன்னா முடிஞ்சுது. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் ஜெயக்குமார் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தான். இந்த பிஜேபி கூட நான் கூட்டணி வச்சதுனால தாங்க நான் தோத்தோம், அவங்க கூடலாம் கூட்டணி வச்சேன் எவனா அது வின் பண்ணுவானா? என்னுடைய தொகுதி ராயபுரம் தொகுதியில் கடந்த 25 வருடாக நான் கிங்காக இருந்திருக்கிறேன். அந்த மக்கள் வந்து என்னை அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவு நேசித்தாங்க. நான் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருந்தேன். எப்போ இந்த பாஜகங்கிற இந்த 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 கும்பலு கூட கூட்டணி வைத்தோமோ அப்போதே என்னுடைய தோல்வி உறுதியாயிட்டு, இல்லைன்னா நான் தோக்கக்கூடிய ஆளாங்க அப்படின்னு ஜெயக்குமார் குமுறக்கூடிய வீடியோ இன்னைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதே நிலைமை தான் பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களும் குமுறி கொண்டிருக்காங்க. மோடி கூட கூட்டணி, RSS கூட கூட்டணி வச்சா முடிஞ்சுது, நம்ம நிலைமே இவ்வளவுதான், நம்ம கட்சி இருந்த இடம் தெரியாம போயிடும். அதனால என்ன மாதிரி விரைவில் ரொம்ப முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து உடனடியாக இந்த கட்சியை விட்டு வெளியே, இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்படுவதாக பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கர்நாடகாவில் தெரியும், தேவகவுடோட கட்சி பிஜேபியோட கூட்டணி வச்சு இன்னைக்கு அந்த கட்சி இருக்கிற இடம் தெரியுமா யாருக்காவது?
ஒரு காலத்தில் இந்தியாவுடைய பிரதமராக வந்தவர் அவர். இன்றைக்கு அந்த கட்சி இருந்த சுவடு கூட தெரியாமல் போய்கொண்டிருக்கு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்கள் வெளியே பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறையா, ஏன்னா மதசார்பற்ற ஜனதா தளம்னு பேர் வச்சுட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சா எப்படி அப்படின்னு பல பேர் வெளியே போனதெல்லாம் இது இந்தியா முழுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பீகாரிலும் இது எதிரொலிக்கப் போகிறது. பாஜக அங்கே மண்ணை கவ்வ போகிறது என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரம்தான் பசுபதிகுமார் பரஸ் என்று சொல்லக்கூடிய பீகாருடைய மிக முக்கியமான தலைவர், அதாவது ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தலைவர் NDA கூட்டணியை விட்டு விலகி இருப்பது என்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.